சிம்மராசிக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? பிரமாதமான அஷ்டம சனிங்கிறத மறந்துருங்க. உங்களுக்கு நல்ல பிரகாசமான வருடமாக இந்த வருடம் அமையும். நான் எதெல்லாம் நீங்கள் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செய்வீங்க. எதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக போனதோ அதெல்லாம் பாசிட்டிவாக வரும். பொருளாதார மேம்பாடு கொடுக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை தரும். ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. சின்ன சின்ன கால்வலிகள் இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இடையூறு விபத்துகள் நடக்கும்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. கவனமாக நம்ம இருந்த விபத்துகள் நடக்காது, பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன குறைபாடுகள் வரதா சரி. கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலமோ அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு கவச குண்டலமாக உறுதியாக அந்த சூரியன் அந்த ராசிக்காரரை, குறிப்பாக சிம்ம ராசிக்காரரை பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த வருஷ பிறப்பை கொண்டாடுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, நோ டவுட். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லையும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? சிம்மராசிக்கு தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கு பார்க்கலாமா? சிம்மராசி அப்படின்னாலே மகம் பூரம் உத்திரம் முதலாவது பாதம் சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி பகவான் சூரியன். உங்கள் ராசிக்கு அதிபதி தான் இந்த வருடத்தின் தமிழ் புத்தாண்டோடைய இந்த வருடத்தின் ராஜா, இது கிங். அவருக்கு தான் இந்த வருடத்தை கையில் கொடுத்துட்டோம். அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். சூரியன் என்ன பண்ணுவார்? அவரை வச்சு தான் மழை, அவரை வச்சு தான் காற்று, அவரை வச்சு தான் இகபர சுகங்கள், அவரை வச்சு தான் பொருளாதார மேம்பாடு எல்லாமே. சூரியன் பிரகாசமான கிரகம். பேரே விசுவாவசு. விசுவாவசுன்னா விசுனாலே துவக்கம். விசு புண்ணிய காலம்னா வருடப்பிறப்புக்கு பேர் விசு புண்ணிய காலம் உண்டு. விசுன்னா விஸ்வரூபம்னு அர்த்தம். விசுன்னா வியாபித்திருப்பவர்னு அர்த்தம். அப்போ எங்கும் எல்லா இடத்துலையும் வியாபித்திருப்பவர் பகவான் சூரியன். அமோகமான ஒரு பலனை உறுதியாக சிம்மராசிக்கு ராசிநாதன் நல்ல நிலையில், குறிப்பாக மேஷத்தில் மேஷத்தில் என்ன என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, 9ஆம் வீட்டில் மூல திருக்கோணத்தில் பிரமாதமான நிலையில் மேஷத்தில் உட்கார்றாரு, உச்சம் பெறுறாரு ராசிநாதன். இப்போ ஒரு சந்தேகம் வந்துடும், சனி பெயர்ச்சி நடந்தது சார், சிம்ம ராசிக்கு எல்லாரும் சனி பெயர்ச்சி சாதகமாக சொல்லலை, அதனால் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள், சிம்மராசி அன்பர்கள், தயவு செய்து அதெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் நான் கொஞ்சம் இறங்கி வந்து சொன்னால் காதில் பஞ்சை வச்சிங்கன்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா அரைகுறை அரைவேக்காடு ஜோசியர்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அரைகுறை அரைவேக்காட்டு ஜோதிடர்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அனுபவம் குறைந்த ஜோதிடர்கள் மத்தியில் என்ன மாதிரி அனுபவசாலி, இது ஓப்பன் சேலஞ்ச், யார் வேணாலும் என்னோட வாதிடலாம். இது சிம்மராசிக்கு தேவையில்லாத இந்த நேரங்களில் இது மாதிரி ஒரு கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் நிறைய சிம்மராசி என்பவர்களை பயமுறுத்துகிறாங்கிறதுனால உங்களுக்கு நான் பக்கபலமாக பேசணுங்கிறதுனால சொல்கிறேன். அதுக்கு பயப்பட வேண்டாம். யார் எது சொன்னாலும் கேட்காது. கேட்கணுன்ற மாதிரியான ஒரு சூழல் டெஃபினட்டாக இல்லை. அப்படி ஏதாவது நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா என்னுடைய பர்சனலாக என்னை சந்திங்க. இது அஷ்டம சனினால நீங்கள் வந்து கஷ்டப்படலை, வேறு ஒரு காரணம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த ஐடென்டிஃபை பண்ணி காட்டுறேன். இதான் உண்மை. இப்படிலாம் எடுத்துங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்போ தமிழ் வருஷ பிறப்பு பிறக்கிறதுங்க நேற்று இன்று அல்ல சார். காலம் மண் தோன்றி காலத்திலேருந்து யுகம் தோன்றிய காலத்திலேருந்து மனிதனுடைய பரிணாம வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய காலத்திலேருந்து தமிழ் புத்தாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். ஆங்கில புத்தாண்டாவது நீங்கள் வந்து சுதந்திரம் அடைஞ்ச பிறகு குடியரசு ஆன பிறகுன்னு சொல்லலாம். ஆனால் தமிழ் புத்தாண்டுக்கு வரையறையே கிடையாது. என்னைக்கு ஜோசியம் தொடங்குனதோ, என்னைக்கு ஆன்மீகம் தொடங்குனதோ, என்னைக்கு மனுஷன் யோசிக்க ஆரம்பிச்சானே அன்னிலேருந்து. அப்போ மனுஷனா பிறந்த அன்னிலேருந்து யோசிக்கிறார்ல, புதுசாக ஆறாவது அறிவு வந்துருச்சா? இல்லையே. மனுஷனை என்னைக்கு பகவான் சிருஷ்டிக்கிறாரோ, எங்க இறைவன் என்னைக்கு சிருஷ்டிக்கிறாரோ அன்னைக்கும் 6 அறிவோடு தான் சிருஷ்டிக்கிறார். அதுல மாற்றமே கிடையாது. அப்ப மனிதன் தோன்றிய காலத்திலேருந்து பஞ்சாங்கம் படிக்கிறதுன்னு இருக்கு. பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது இருந்ததுனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கெல்லாம் சௌக்கியமா இருக்கோம். உலக நாடுகளில் இன்னைக்கு இந்தியா வந்து போற்றி புகழறோன்னு காரணம் இந்தியனுடைய ஆற்றல் கணக்கிட முடியாமல் இருக்குன்னா காரணம் என்னன்னா, ஒரு பாரம்பரியமான ஒரு அமைப்பை கொண்ட நாடு இது. இது வந்து சனாதன தர்மத்தை மட்டும் இல்லாமல் கர்ம பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாடு. இதில் நல்ல விவரமான அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படிங்கிறவங்கெல்லாம் காலத்தில் இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் சிறப்பான ஜோதிடர்கள்லாம் ரொம்ப ஆன்மீகவாதிகளை, சிந்தனவாதிகளாக இருந்தாங்க. ஜோதிடர்கள் வசதி குறைவாக தான் இருந்தாங்க. அவங்கள்ட்ட வித்தை இருந்தது. ஆனால் இன்னைக்கு வித்தையே இல்லை, ஆனால் வசதி இருக்கு. என்ன காரணம்? மக்கள் அந்த அளவுக்கு ஏமாற்றப்படுகிறார்கள் அல்லது மக்களை ஏமாற்றுகிறார்கள் சொல்லலாம். மக்கள் ஏமாறுறாங்க சார். காலம் என்னைக்குமே உங்களுக்கு துணை புரியதுக்கு தான் இருக்கு, உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதா இருக்கு. இறைவன் எந்த காலகட்டத்திலும் யாரையும் வந்து அசௌரியப்படுத்த மாட்டார். நீங்க அசௌரியப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மவினை. கர்மவினைன்றது என்ன? வார்த்தையில எல்லாரும் பேசக்கூடாது. அது எங்க கண்டுபிடிக்கலாமோ அங்க கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய ஆற்றல், பேராற்றல் வேணும். அதற்கான உண்மையான சைதன்யமும் சாநித்தியமும் இறைவனால் கிடைக்கணும். இறைவனால் கிடைக்கணும். இறைவனால் எப்படி கிடைக்கும்? அந்த இறைவனை வழிபடக்கூடிய விதங்கள். நான் நிறையா தமிழ் நூல்கள் எல்லாமே சமஸ்கிருத நூல்களையும் நிறைய படிச்சிருக்கேன். அதில் இருக்கக்கூடிய பல நுணுக்கங்கள்லாம் என்னால் எல்லா இடத்துலையும் பேச முடியும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக உங்களை பயமுறுத்துறாங்க. ஒன்றும் கிடையாது, பயப்படாதீங்க. அப்படி போடு இப்படி போடு, சிம்மராசியா அதுவா இதுவான்னு சொல்லிட்டு இதை மிகைப்படுத்தக்கூடிய மீடியாக்கள்ஸ்ன்னு சொல்ல போனால் தொலைக்காட்சியிலேயே பண்ணுறாங்க. அவருக்கு என்ன சார்? அவருக்கு டிஆர்பி வேணும். யோசிச்சு பாருங்களேன், அவருக்கு டிஆர்பி வேணும். அவர் யாரோ கூப்பிட்டு போறாரு. ஓ, என்ன மாதிரி இது விவரமான அஸ்ட்ராலஜி எல்லாம் போக மாட்டோம். எங்களுக்கு தன்மானம் இருக்குது, நாங்கள் போகிறதே இல்லை. நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் கோடி கோடியாக கொடுத்தாலும் போக மாட்டோம். என்ன ரீசன்? எங்களுக்கு அது அவசியம் இல்லை. எங்களுக்கு மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலாக இருக்கிறது தான் என்னுடைய வேலை. அந்த சத்தியத்தை வாங்கிட்டு தான் வந்திருக்கோம். மக்களுக்கு வழிகாட்டணும். நான் காசு இல்லாமல் ஜோசியம் பார்க்குறேன்னா நெவர். வாங்குற காசு உழைக்கணும், அவ்வளோதான். வாங்குற காசு அவர் மக்களுக்கு ஏதாவது பயனுள்ளதாக இருந்து அவர் சந்தோஷப்பட்டார், இந்த காசு எனக்கு சரிக்கு. அப்போ இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையில் நிறைய பயமுறுத்துறாங்க. பயப்படாதீங்க. உங்களுக்கு எல்லா விதமான சுகத்தை அளிக்கிறதுக்கு சூரிய பகவான் பிரகாசமான ஒரு கிரகமாக இந்த வருடம் வந்திருக்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? ஒவ்வொரு வருடத்துக்கு ராஜா மாறுவார். அப்படி ராஜா மாறும் பொழுது அடுத்த வருஷம் வேற ராஜா. அப்படி மாறும் பொழுது உங்களுக்கு வந்து இயல்பா சூரிய பகவான் இந்த வருடத்தின் ராஜாவா வந்திருக்கிறார். அப்ப இந்த வருஷம் ராஜாவா சூரியன் வர்றது எவ்வளவு பெரிய விசேஷம், அதை யோசிங்க. அப்ப உங்க ராசிக்கு சூரிய பகவான் நல்லா வந்தா எதா இருந்தா என்ன, யாரும் எந்த விதத்திலையும் உங்களை ஒன்றும் கெடுத்துட முடியாது. அதுக்கான சூழ்நிலை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. அப்ப நாம என்ன நினைக்கிறோம், நமக்கான சூழல் என்ன? நிறைய இன்னைக்கு வந்து ஆகும்னா செல்லை ஓப்பன் பண்ணாலே ஒரு ஜோதி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வெறும் ஜோசி சம்பந்தமா வரும். அவங்க விடுற ரீல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரீலா அப்படிங்கிறதே இல்லை. அவ்வளவு வந்து ரொம்ப மக்களை பயமுறுத்துறாங்க. குறிப்பாக சிம்மராசிக்காரர்கள். அதில் சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் நல்ல நிலையில இருந்தார். போன வருஷம் ராஜா எடுத்துக்கிட்டிங்கன்னா குரோதி வருடத்துக்கு நியாயமாக செவ்வாய் ராஜா. செவ்வாய் ராஜாவாக இருந்தது உங்களுக்கு என்ன கெடுதல் கொடுத்தாரு? ஒன்றும் கொடுக்கல. அதே மாதிரி இப்போ சூரியன் ராஜாவாக வர்றார், ரொம்ப பிரமாதமாக இருக்க போறாரு. அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகள் நமக்கு பலனுள்ளதாக இருக்கும். வருஷ பிறப்பன்னைக்கு நல்லதை உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கறது காரணமே எதை கண்டு பயப்படாதீங்க. நீங்க சாதிக்க பிறந்தவர்கள், சாதிச்சு ஆகணும், சாதிப்பீர்கள். சாதிக்கல ஏதோ ஒரு சதவீத மக்கள் பாதிச்சிருக்கீங்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க.
ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறேன் சார். நோ நோ நோ, நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் என்கிட்ட வாங்க, கேன்வாஸ் பண்ணுறதில்ல, பயப்படாதீங்க. கேன்வாஸ் பண்ணுறது என்னோட வேலை இல்லை. டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லா இருக்கும், நோ டவுட்ஸ். அஷ்டம சனி ஒன்றும் படுத்தாத என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஒன்றுலாம் போயிடுவேன், தோறு ரோட்டுக்கு வந்து இல்லை. யார் சொல்கிறது? ஒரு நாளாந்தர அடிப்படை ஜோதிடம் தெரியாதவன் சொல்றது. இப்போ உங்களுக்கு எடுத்துங்களேன், சிம்மராசிக்கு உங்களுக்கு வந்து சப்தமாதிபதி ஆறுக்கு வேண்டி 8ஆம் இடத்துல போறார். போனா என்ன? போனா என்ன? என்ன பண்ணிடுவாரு? ஏன்னா அவருடைய அப்பா தான் ராஜா சூரியன். அவர் இந்த வருஷம் ராஜா. இந்த வருஷம் ராஜாவாக இருக்கும்போது அப்பா மீறி புள்ள பண்ணுவாரா? பண்ண மாட்டார். சூரியன்ட்ட எப்போதுமே சனி பகவான் ரொம்ப ஆத்மார்த்தமாக. என்ன காரணம் சார் மகரத்தில் போகும்போது சூரிய பொங்கல் வைக்கிறீங்க? மகரங்கிறது சனி பகவானுடைய வீடு. சனி பகவானுடைய வீட்டுக்கு போகும்போது மேஷத்துக்கு வரும்போது உச்சனாராரு, வருஷப்பிறப்பு கொண்டாடுறோம். ஆனால் மகரத்துக்கு நுழையும் போது மார்கழி மாதம் முடிஞ்சு 29ஆம் தேதி 30ஆம் தேதி வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக பழைய கழுதும் புது புதுலும் பழசெல்லாம் கழிஞ்சிடணும். அந்த மாசம் மார்கழி 29 போய்டும். அதுக்கு பேர் போகின்னு பேர். புதுவின புகுதல், that is தை 1, தை பொங்கல், மகர சங்கராந்தி, 3 நாள் விசேஷம். சூரியனுக்கு விசேஷம் எடுப்போம், கால்நடைகளுக்கு விசேஷம் எடுப்போம், கன்னிகளுக்கு விசேஷம் எடுப்போம். ஏன் மகரத்தில் சூரியன் பிரவேசிக்கும் போது எப்படி சனி அனுமதிக்கிறாரு? அப்ப சனி என்ன நினைக்கிறாரு? தகப்பனார் நல்லா வரவேற்கிறார். ஏன் மற்ற மாசத்துல இருக்க வேண்டியதானே? குருவோட வீட்டில் போகும்போது மார்கழி மாசத்துல இருக்க வேண்டியது. அது என்ன தை மாசம்? தை மாதம் யார் கொடுத்தா சனி பகவானுக்கு? தை மாதம் சூரியன் பிரவேசம் ஆகும்போது ஏன் மகர சங்கராந்தி உணர்ந்து வச்சிங்க? சரி, அப்படி இருந்தால் ஆடி மாதம் 1ஆம் தேதி கடகத்தில் பிரவேசம் போது அதில் கொண்டாட வேண்டியதானே? அதுவும் தட்சிணாயனம் உத்தராயணம் தானே. அது தட்சிணாயனம் ஏன் பண்ணல? சரி பரவாயில்ல, ஏன் சுக்கிரன் வீட்டுக்கு வரும்போது ஏன் பண்ணல? ஏன் அன்றைக்கே தீபாவளி வைக்க வேண்டியதானே 1ஆம் தேதி? ஏன் தீபாவளிக்கு வேற நாளும் 1ஆம் தேதி கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா, மேஷத்தில் வரும்பொழுது உச்சன் பெறுவார், மகரத்தில் வரும்போது சனியோட சேரும்பொழுது தான் தன் பையன் வீட்டுக்கு வரும்போது சூரிய பகவான் மிக சந்தோஷப்படுகிறார். ஆகவே நாட்டு மக்களாக இருக்க அத்தனை பேர் சக்கரை பொங்கல் தான் இருந்ததுல உயர்ந்ததுன்னு வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் பல ஸ்வீட்ஸ் இருக்கு. அன்னைக்கு உயர்ந்தது சக்கரை பொங்கல். நம்மளுடைய சைவ சாப்பாடுல வடபாயசம் மிக சிறந்த ஒரு உயர்ந்த ஒரு பொருளாக கருதி தான் நம்ம அன்னைக்கு எல்லா விதமான சுகத்தையும் செஞ்சு அவங்களுக்கு எல்லா விதமான இனிப்பு சுவையெல்லாம் வச்சு அன்னைக்கு சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கிறோம். அப்ப சூரியன் மகரத்துல போகும்போதும் சிறப்பா இருக்கிறாரு, மேஷத்துலவும் சிறப்பா இருக்கார். ஏன் இதை சிம்மராசிக்கு சொல்றேன்னா, சிம்மராசிக்கு அஷ்டமத்துல சனி சார், உங்களுக்கு சிரமம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களுமே கிட்டத்தட்ட ஒரு லெஸ் 5% என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு லெஸ் 5% பாசிட்டிவாக சொல்ற அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க.
மற்ற எல்லாமே நெகட்டிவ். அவங்கெல்லாம் படிப்பறிவுகள் ஜோதிட கல்வியில நிலையல்ல. இது உத்தரவாதமான உண்மை. என்னிட்ட யார் வேணாலும் வாதிடலாம். ஓப்பன் சேலஞ்ச். டெஃபினட்டா நல்லா இருக்கும். கஷ்டப்படுறீங்க அப்படின்னு வந்தவங்க என்கிட்ட வாங்க, அது இதனால தான் நீங்க கஷ்டப்படுறீங்க. அஷ்டமத்தினால கஷ்டப்படல, அஷ்டம சனினால நீங்க கஷ்டப்படலை. உங்களுக்கு தசாபக்தி அனுகூலம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவர் அஷ்டம சனின்றதுனால அதை பயந்துட்டு இதுல தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. அதனால நியாயமா உதாரணத்துக்கு பாருங்களேன், மக நட்சத்திரக்காரர் இருக்கார், சிம்மராசிக்காரர், அவருக்கும் செவ்வாய் தசை நடக்குது, கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் அவருடைய சூழல்ல அவருக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு செவ்வாய் தசை அனுகூலம் இல்லாமல் போகுது அப்படிங்கிற மாதிரி மகத்துக்கு எப்படியோ அதே மாதிரி இவருக்கு அடுத்த தசை அனுகூலம் இல்லாமல் ராகு தசை அனுகூலம் இல்லாமல் போகும். இதற்கெல்லாம் ஒரு கோட்பாடு இருக்கு, அதெல்லாம் படிக்கணும், அதெல்லாம் படிக்கணும். அப்போ அந்த மாதிரி படிக்கும் பொழுது இந்த திசையில் என்ன பக்தி உனக்கு நல்லா இருக்காதுப்பா, இந்த டேட்டுக்கு அப்புறம் நல்லா இருப்ப அப்படின்னு எழுதி கொடுக்கலாம். நிறைய கஸ்டமருக்கு நாங்கள் அந்த டேட்டு கொடுக்கணும், இந்த டேட்டுக்கு அப்புறம் ஃப்ரீ ஆகிடுவேன், கவலைப்படாத போயிட்டு வா அப்படிம்போம், நல்லா இருப்பார். அதனால வருஷப்பிறப்பு அன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து, பிரகாசமான வருடம் விஸ்வா வருடம், சூரிய பகவான் நல்ல நிலையில குறிப்பாக உச்சம் பெறக்கூடிய சூரிய பகவான் ராசிநாதனாக உங்களுக்கு அமையப்பெறுவது உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம். ஆகினால இந்த வருடம் பிரமாதமான அஷ்டம சனிங்கிறத மறந்துருங்க. உங்களுக்கு நல்ல பிரகாசமான வருடமாக இந்த வருடம் அமையும். நான் எதெல்லாம் நீங்க செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் செய்வீங்க. எதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக போனதோ அதெல்லாம் பாசிட்டிவாக வரும். அதே மாதிரி பல நன்மையான காரியங்கள், வீட்டில் தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட திருமணத்தை தாண்டி தடைப்பட்ட மக்கப்பெறுன்னா குழந்தை பெறுவது, இதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கிறாரு. சிம்மராசிக்கு 5ஆம் வீட்டுக்காரன், அவர் எங்க லாபத்தில் வராரு, எங்க மிதுனத்துல பிரமாதமாக கிடைக்கும். நீண்ட நாள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன இதெல்லாம் வேதங்கள்லாம் சச்சரவுகள்லாம் உங்களுக்கு நீங்கும். நல்ல விதமான பலன்கள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டிய இந்த காலத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசத்தை கொடுக்கும். பொருளாதார மேம்பாடு கொடுக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை தரும். அதேமாதிரி நீண்ட உங்களுடைய பெற்றோர்களை கவனிச்சுட்டு இருப்பீங்க. அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வீங்க, நல்லா இருக்கும். பெரிய மகான்களை சந்திப்பீங்க. ஆரோக்கிய குறைபாடு இருக்காது. சின்ன சின்ன கால்வலிகள் இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய இடையூறு இருக்கும். விபத்துகள் நடக்கும்னு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. கவனமாக நம்ம இருந்த விபத்துகள் நடக்காது, பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன குறைபாடுகள் வரதா சரி, பெருசாக மழை ஏதாவது மழை போல வந்தது பனி போல போனதுங்கிற மாதிரி பெரிய காரியங்கள்லாம் சின்னதாக போகும். நல்ல நம்பிக்கையில் இருக்கணும். உறுதியாக நம்ம சூரிய வழிபாடு கண்டிப்பாக அவசியம். சூரிய வழிபாடுகள், சூரியன் தான் அந்த வருஷ ராஜா. அதே மாதிரி சனி பகவான் வழிபாடுங்கிறது அஷ்டம சனிங்கிறதுனால சனிக்கிழமையில ஒரு விளக்கு பொறுத்துடுவாங்க, போதுமானது. ஏன் போகணும்னு கேட்காதீங்க. இதுக்கு பேர் பயமுறுத்துறதில்ல, ஒரு முன்னெச்சரிக்கை. திருப்ப போய் ஒரு சனி பகவானை பார்த்துருவான்னு சொன்னால் நீங்கள் தான் அப்போ நல்லா இருக்கணுங்களே, எதுக்கு சனி பார்க்க சொல்றீங்கன்னு கேள்வி கேட்டால் பதில் இல்லை. சூரிய பகவானை வழிபடுங்கன்னா இந்த வருஷம் ராஜா ஃபுல்லாக சூரியன் தான். அதனால் சூரியன் உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு விசேஷம். நான் மாமிசம் சாப்பிட அதுக்கு பதில் இல்லை, அதுக்குள்ள பதில் இல்லை. சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு ராசிநாதன் ராஜாவாக இருக்காரு, ஓஹோன்னு இருப்பீங்க.
சரி, அஷ்டம சனின்னு சொல்கிறாங்க, இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும். சனி பகவான் சனிக்கிழமை வழிபடுங்க. 2 நாள் கோயிலுக்கு போக முடியல, ஒரு நாள் போங்க. என்னைக்கு போகிறீங்களோ அன்றைக்கி நவகிரக வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை போனாலும் பண்ணுங்க, சனிக்கிழமை போனாலும் சூரியனை வழிபடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதற்கு கூடவே இருந்து யாரும் செய்ய முடியாது. எல்லாரையும் ஃபோன் பண்ணி கேட்கணும்னு அவசியம் இல்லை. எந்த வருடம் மற்ற வருடத்தை விட போன வருடம் செவ்வாய், இந்த வருடம் உங்களுக்கு சூரியன். சூரியன் என்ன பண்ணுவார்? பிரமாதமான பலனை பண்ணுவார். பிரகாசமான கிரகமாச்சே. எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லா சிம்மராசிக்கெல்லாம் நான் பிரைட்டான பீப்புள், பிரைட், எல்லாத்துலேயும் பிரைட்ஸ், ஆளு, அழகு, அந்தஸ்து, பொருளாதார மேம்பாடு எல்லாத்தையும் டாப்பாக இருப்பீங்க. அப்போ எங்கே வரீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையிலே கொடுப்பார். இன்னொன்று சொல்லவா, அஷ்டமத்திலே உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ மறைந்திருந்த யோகத்தை கொடுக்கணும் இல்லையா? சரி, உங்களுடைய தனம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டை 8லேருந்து பார்க்குறாரு இல்லையா? கெடுத்துருவாரா? கெடுக்க மாட்டார். சரி, அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு 5ஆம் வீடை பார்க்குறாரு. 5ஆம் வீடுங்கிறது என்ன? தனுசை பார்க்குறாரு இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு சூரிய பகவான் எப்போதும் உங்களை கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலமோ அதே மாதிரி சூரிய பகவான் உங்களுக்கு கவச குண்டலமாக உறுதியாக அந்த சூரியன் அந்த ராசிக்காரரை, குறிப்பாக சிம்ம ராசிக்காரரை பாதுகாப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த வருஷ பிறப்பை கொண்டாடுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க, நோ டவுட்ஸ். எல்லா விதமான சுகத்தை அடைவீங்க. எல்லா விதமான சுகத்தை அடைஞ்சு அடுத்த வருட வருட பிறப்பில், குறிப்பாக அடுத்த வருஷம் போகும்போது இந்த பிரைட்ஸை நான் பேசுகிறேன், ரொம்ப நல்லா இருப்பீங்க. எல்லா விதமான ஏகப்ப சுகங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.